அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை துணை. என் குருநாதராகிய அஸ்ட்ரோ பாலாயாவிற்கும் கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் வேலூர்ந்து ஜோதிட குபேரகஜோலி சந்திரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நோய்கள் உண்டாகக்கூடிய காரண அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி சில தகவல் கொடுக்கலான் இருக்கேங்க இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தில் நம்மளுக்கு வந்து பன்னெண்டு கட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கும் வந்து ஒரு ஒரு ஒன்றாம் வீடுலேருந்து பன்னெண்டாம் வீட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உறுப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒன்றாம் வீடு அப்படின்னு சொல்லும்போது தலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ரெண்டாம் வீடு பார்த்தீங்கன்னா கண், முகம், வாய் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்கிறாங்க. மூணாம் வீடு பார்க்கும்போது காது, மூக்கு, தொண்டை, கழுத்து, கைகள்லாம் மூணாம் வீட்டுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாம் வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அந்த மார்பு, ஹார்ட், நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நாலாம் வீட்டில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் வீட்லேயும் ஹார்ட் கொடுக்குறாங்க, மேல் வயிறு கொடுக்குறாங்க. ஆறாம் வீடுன்னு வரும்போது அடி வயிறு, அந்த இன்னர் பார்ட்ஸ் அதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழில் வந்து மர்மஸ்தானத்தை கொடுக்குறாங்க. எட்டுக்கு வந்து கழிவு உறுப்பாதைகளை கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தொடை சம்மந்தப்பட்ட இடமாகவும், பத்தாம் இடம் சொல்கிறது முட்டி சம்மந்தப்பட்ட இடமாகவும், பதினோராம் இடம் வந்து கணுக்கால் சம்மந்தப்பட்ட இடமாகவும், பன்னெண்டாம் இடம் சொல்லப்படுது பாதம் பண்ணிட்டு ஒன்று முதல் பன்னிரெண்டு வீடுகள் வரை வந்து உடல் பாகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து பார்ட்டு பார்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த வீட்டில் வந்து கிரகங்கள் இருக்கிறத வச்சு அவங்கவுங்களுக்கு வந்து நோய்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ காலபுருஷ ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து ஆறாம் அதிபதியாக வந்துடுறாரு. ஆக புதன் வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சனின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயை குறிக்கக்கூடிய கார கிரகமாக சொல்லப்படுது. அப்போ வந்து புதனும் நல்லா இருக்கணும், சனியும் ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ன ரீதியாக பார்க்கும்போதும் ஆறாம் அதிபதியும் நல்லா இருந்ததுனாக்கா நம்மளுக்கு வந்து நோய் தாக்கங்கள் வந்து குறைவாக இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தா மருந்து மாத்திரை நாங்கள் சாப்பிட்டதில்லை, இது வரைக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதே இல்லைன்னு சொல்கிறவங்களும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சதா மருந்தே வந்து ஒரு உணவாகவே சாப்பிட்டுட்டு வாழறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அமைப்பும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரக அமைப்பெல்லாம் எப்படி இருந்தாக்கா இந்த மாதிரியான நோய் தாக்கங்கள் வந்து அவங்களுக்கு வருன்றதை பற்றி ஒரு எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு சின்னதான ஒரு தகவல் கொடுக்குறாங்க, பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி ஆறில் நின்று வாங்கிய சாரநாதன் எட்டில் நின்றால் அவர் வந்து தொடர் நோயாளி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி நின்ற சாரநாதன் எட்டில் நின்றாலும் அவர் நோயாளியே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறாம் அதிபதி சாரம் பெற்றாலும், லக்னாதிபதி ஆறாம் அதிபதி சாரம் பெற்று லக்னாதிபதியை எட்டில் நின்றாலும், அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ப்ளஸ் ஆ ஆறாம் அதிபதி கூடினாலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறு ப்ளஸ் எட்டு அந்த அதிபதிகளோட கூடியிருந்தாலும், அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நின்ற சாரநாதன் ஆறாம் அதிபதி சாரமோ எட்டாம் அதிபதி சாரமோ அல்லது ராகு கேது தொடர்பு பெற்றாலும் அவரும் தொடர் நோயாளியாகவோ கடனாளியாகவோ எதிராளிகளை அதிகம் உடையவராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறில் இருந்தாலும் அவர் நோயாளி.
லக்னத்தில் ஆறாம் அதிபதி இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ரபிள் அவருக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டில் கிரகங்கள் இருந்து தசை நடத்துவது கூட பார்த்தீங்கன்னாக்கா அது நோய் வரும் காலமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறு எட்டில் இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அதுவும் அந்த மாதிரியான அமைப்பை கொடுத்துவிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி புதனும் நல்ல நிலையில் இல்லாமல் இவர் வாங்கிய சாரநாதனும் எட்டில் இருந்தாக்கா அதுவும் சிறப்பான பலனை கொடுப்பதில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ப்ளஸ் புதன், புதன் பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி, அதனால் லக்னாதிபதி கூட புதன் சேரக்கூடிய அமைப்பும் இந்த மாதிரியான ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் வந்து ராகு கேதுவுடன் தொடர்பு பெறுவது, கூடுவது அல்லனாக்கா அவங்களுடைய சாரம் பெறுவதும் இந்த அமைப்புக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஆறில் அல்லது எட்டில் இருக்கிறதும் பாதிப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி ப்ளஸ் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட கூடியிருப்பது, லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியும் புதனும் வந்து கூடியிருக்கிறதும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி நின்ற வீடு பிரச்சனை கொடுக்கும். ஆறாம் அதிபதி சாரம் வாங்கிய எந்த கிரகமும் தசை நடத்தினாலும் ஆறில் நின்று ஒரு கிரகம் தசை புத்தி நடத்தினாலும் அந்த காலகட்டங்களில் பிரச்சனை உண்டு. அதே பாத் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் அதிபதி நின்ற வீடு அது லக்னத்திற்கு எந்த வீடு, அது குறிக்கக்கூடிய உடல் பாகங்கள் வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு அது எந்த பாவகம் ஆக வருகிறதோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். லக்ன ரீதியாகவும் பாதிக்குன்றதை பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா காலபுருஷ ரீதியாகவும் பார்க்கணும். இதில் வந்து எந்த அமைப்பில் வந்து அதிகமான பாதிப்பு இருக்குதோ அந்த இடத்துல வந்து பாதிப்பு நம்மளுக்கு வரும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக மொத்தத்தில் காலபுருஷ ரீதியாகவும் பார்க்கணும், லக்ன ரீதியாகவும் பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பார்க்கும்போது இரு பாவ கிரகங்கள் கூடினால் அந்த உடல் பாகமும் பாதிக்கும். அந்த வீடு வந்து எந்த உறவு முறைக்கு வந்து ஆறாம் வீடாக வருதோ அந்த உறவுகளுக்கும் வந்து அந்த இடம் வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பாக வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் நிற்கிற வீட்டில் வந்து தழும்பு ஏற்படும். அதே மாதிரி அந்த உறுப்பில் தழும்பு ஏற்படும். நீச்ச கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த உறுப்பில் வந்து ஆப்ரேஷன் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா கேது சம்மந்தப்பட்டாக்கா அந்த வீட்டில் வந்து தையல் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாய் சம்மந்தப்பட்டாக்கா வந்து ஆப்ரேஷன் உண்டு. செவ்வாய் சம்மந்தப்பட்டால் ரத்த இழப்பு உண்டு. பனிரா பன்னெண்டாம் இடம் கெட்டால் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மருத்துவமனையை குறிக்கக்கூடிய கிரகமாக வருவார், இவரும் நல்லா இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா வக்ர கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அது குறிக்கும் உடல் உறுப்பு பாகமும் பாதிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீச்ச கிரகம் உள்ள வீடு, வக்ர கிரகம் உள்ள வீடு, பாவ கிரகங்கள் கூடி உள்ள வீடு, இந்த உறுப்புகள்லாம் வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். அது லக்ன ரீதியாக பார்க்கணும், காலபுருஷ ரீதியாக பார்க்கணும். அந்த கிரகம் குறிக்கக்கூடிய காரக எந்த காரகம் வந்து குறிக்குதோ அந்த உறுப்பும் வந்து பாதிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரக கூடுனா காரகம் பாவக ரீதியாக பாதிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டால் நோய் வரும். எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டால் தொடர் வியாதி. பனிரெண்டாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா மருத்துவமனை. பாதகாதி சம்பந்தப்பட்டால் பிரச்சனைகள் வந்து மேலும் மேலும் தொடரும். மாரகாதிபதி சம்பந்தப்பட்டால் உயிர் போகும். கர்மாதிபதி சம்பந்தப்படும் போது உறுப்புகளை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு பன்னெண்டில் சம்மந்தப்படும் போது அந்த பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லக்னாதிபதி ஆறாம் அதி எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், புதன் நீச்ச கிரகம் நின்ற வீடு, வக்ர கிரகம் நின் நின்ற வீடு, ரெண்டு மூணு பாவ கிரகங்கள் கூடிய வீடு என இவை எல்லாத்தையுமே பார்க்கணுங்க. அது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு எந்த வீடு, அது எந்த உடல் பாகத்தை குறிக்கக்கூடிய இடம், கால புருஷனுக்கு எந்த உடல் பாகம் அதுன்னு பார்க்கணும். அது எந்தெந்த உறவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாகமாக வருதுன்னு பார்க்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது தசை புத்திலாம் நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கணும். கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா ராகு செவ்வாயெல்லாம் சம்மந்தப்படும் போது ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அளவில் வந்து வரக்கூடிய அமைப்பு வரும். செவ்வாயெல்லாம் சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா கட்டிங்கெல்லாம் சம்மந்தப்பட்ட விஷயமா வந்துடும். விபத்து ஏற்படக்கூடியதோ இல்லை ரத்த இழப்புகள் ஏற்படக்கூடியதோ கண்டங்கள்லாம் வரக்கூடிய இது வந்து செவ்வாயை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுத்துருவாங்க. பாருங்கள், இப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுகர் கம்ப்ளைண்ட்டு, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரத்தம் கட்டி, இந்த எலும்புல இருக்கக்கூடிய மஜ்ஜை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வந்துடும். குரு பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு கட்டி, இருதயம், மூளை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் குரு வந்துருவார். சூரியன் பார்த்தீங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட மூளை சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் சூரியன் வந்துருவார். புதன் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதியை கொடுப்பாரு. சனி பார்த்தீங்கன்னா கால் நரம்பு அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பார்த்தா சந்திரன் பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம், நீர் சம்மந்தமான நோய்கள்லாம் வந்து சந்திரன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து வந்துடுங்க. இதுலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது லக்னத்துக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பாகங்கள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்பதுன்னு பார்க்கும்போது தொடை, பத்துன்னு சொல்லும்போது முட்டி, பதினொன்று சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கணுக்கால், பன்னெண்டுன்னு சொல்லும்போது பாதம். அப்போ காலபுருஷ ரீதியாக ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த அதிபதிகள் குரு சனி வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து வந்து கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே போல் இது பார்த்தீங்கன்னாக்கா லக்ன ரீதியாகவும் ஒன்பது பத்து பதினோராம் வீடுகள் வந்து நல்ல அமைப்பில் இருந்தால் தான் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷனுக்கு நாலு வீடை கணக்கு எடுத்துக்கோங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அப்படி பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாவகிரகம் கூடி இருந்தாலோ இல்லை வந்து ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோ மாரக அதிபதி பாதக அதிபதிகள்லாம் இருந்தாங்கனாக்கா இப்போது தலை, முடி, கண், வாய், முகம், பல், காது, மூக்கு, தொண்டை, கை, கழுத்து, மார்பு, நுரையீரல், இருதயம் இந்த உறுப்புகள்லாம் பாதிப்பு வரும்ன்றதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேல் வயிறு, அடி வயிறு, இடுப்பு, மர்ம உறுப்பு, கழிவு உறுப்பு பாதை, இன்னர் பார்ட்ஸ், கர்ப்பப்பை, கிட்னி, லிவர் இந்த இதுங்கெல்லாம் வந்து பாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த இடங்களில் தொடை, முட்டி, கணுக்கால், பாதம், இடுப்புக்கு கீழ் உள்ள தொடை முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய இடத்துல ப்ராப்ளம் வரும்ன்றதை நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷனுக்கு ஆறு ஏழு எட்டு கன்னி, துலாம், விருச்சகம். அதே மாதிரி தான் லக்னத்திற்கு ஆறு ஏழு எட்டில் பாவ கிரகங்கள் அப்படி இருந்தால் ஆறு எட்டாம் அதிகள் இருந்தாக்கா கர்ப்பப்பை, அடி வயிறு ஆப்ரேஷன் உண்டு, தையல், கட்டி, மர்ம உறுப்பு, கழிவு பாதையில் பிரச்சனை எல்லாமே வந்து இதில் வரும். அதே மாதிரி செவ்வாய் சம்மந்தப்பட்ட தழும்புகள் உண்டு.
ராகு சம்மந்தப்பட்டால் ஆப்ரேஷன் உண்டு, கேது சம்மந்தப்பட்டால் தையல் உண்டு. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம திரிகோணத்தில் வந்து கோச்சார ரீதியாக ராகுலாம் சம்மந்தப்பட்டு வரும்போது அந்த இடத்துல வந்து ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அமைப்போ இந்த மாதிரிலாம் வரக்கூடிய தன்மையில் வரும். காலபுருஷ ரீதியாகவும் அந்த வீடை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லக்ன ரீதியாகவும் பார்த்துக்கோங்க. வக்ர கிரகங்கள் இருக்கக்கூடிய வீடு, நீச்ச கிரகம் இருக்கிற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த உறுப்புகள்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். இதில் எந்த பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு பார்த்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து எடுக்கணுங்க. இதில் பார்த்து அதை பார்த்து நம்ம இதில் வந்து பலன் தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? சரிங்க, இதோட இந்த பதிவு முடிச்சுக்கிறாங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கலாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.